அனைவருக்கும் ஒரு முக்கியமான நாளில் இன்றைக்கு கணக்கன்பட்டி மூட்டை சாமியாருடைய சன்னிதானத்தில் நாம் எல்லோரும் எங்களுடைய கலச மீடியாவினுடைய ஒரு டீம் இன்றைக்கு இங்கு வந்திருக்கின்றோம். நம்முடைய அடியவர்கள் சில பேர்த்த இன்னைக்கு சந்திச்சோம்னா ஒரு முக்கியமான சில தகவல்களை நாம் பெற்றுக்கொள்ளலாம். இதில் ரொம்ப முக்கியம் என்னன்னு சொன்னால், இங்கு நிறைய பேர் நம்ம எல்லாரும் வந்துக்கிட்டே இருக்கிறோம். அதற்கெல்லாம் அடிப்படை காரணம் என்னென்னா, ஐயா மேலே இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை என்பதுதான் அர்த்தம். இப்போ நம்முடைய பக்கத்தில் அருகில் இருக்கக்கூடிய நம்முடைய தம்பதியர், அதாவது மஞ்சுளா தன்ராஜ், பெங்களூர்லேருந்து வந்திருக்காங்க. அவனுடைய ஒரு இயற்கையான அனுபவம் அப்படிங்கிறத இன்றைக்கு நம்ம எல்லாரும் தெரிஞ்சுக்க போகிறோம். எத்தனையோ முறை மூன்று ஆண்டுகள் நம்முடைய உயர்து தன்ராஜ் அவர்கள் இங்கே வந்திருக்கிறார்கள். அதில் என்னன்னு சொன்னால், மூன்று ஆண்டுகள் என்று சொன்னால் மாதத்திற்கு அப்படின்னு சொன்னால் ஒவ்வொரு மாதமும் இருபது இருபத்தி ஒன்றாம் தேதி இங்கே தான் இருப்பார். பெங்களூரில் இருபதாம் தேதி புறப்படுவார். இருபத்தி ஒன்றாம் தேதி கணக்கன்பட்டி ஐயாவுனுடைய ஜீவ சமாதியில் இருப்பார். இதைத்தான் இன்றைக்கு அவர் பதிவு பண்ணுறார். முப்பத்தி ஆறு முறை இதுவரை நான் வந்திருக்கிறேன் மூன்று ஆண்டுகளில் அப்படின்னு சொல்கிறார். இதில் ரொம்ப முக்கியம் என்ன தெரியுங்களா? அவங்களுடைய துணைவியார் மஞ்சுளா அவர்கள் வாழ்க்கையில் இன்னது அப்படின்னு சொல்லி சொல்ல முடியாது, அவ்வளவு சிரமப்பட்டிருக்கிறார். சிரமம்னு சொன்னால் நீங்கள் சாதாரணமாக நினைக்காதீங்க. ஒரு ஆணுக்கு கை கால்கள் முடக்கம் என்று சொன்னால் ஏதோ பரவாயில்ல, ஒரு டாக்டர்கிட்ட போய் பார்த்துக்கலாம்னு சொல்லலாம். ஆனால் பிறவியில் பெண்ணாக பிறப்பதே பேரின்பம், பெரும் தவம் என்றெல்லாம் நாம் சொல்லுகிறோமே, அப்படி மஞ்சுளா அவர்கள் இந்த பெண்ணாக பிறந்து இதுவரை அவர்கள் அனுபவிக்காத ஒரு சிரமத்தை பட்டிருக்கிறார்கள். என்ன சிரமம் தெரியுங்களா? அவர்களுடைய உடம்பு கை கால்கள் முடக்கமாக போனதுதான் முக்கியமான ஒன்று. நாம் கேட்கும் போதே மனசெல்லாம் பதை பதைக்கிறது, அவ்வளவு சிரமப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் அப்படி நடக்க முடியல, பேச முடியல, சாப்பிட முடியல, ஒரு உறவினரோடு நம்முடைய துயரங்களை பகிர்ந்து கொள்ள முடியவில்லை. இதில் ரொம்ப முக்கியம் அவருடைய கணவர், அவருடைய பிரின்சிபல் என்னன்னு கேட்டிங்கன்னா, கொள்கை, ஐயாவை பற்றி சொல்லுவார் ஒழிய யாருக்கிட்ட கம்பல்சரி பண்ண மாட்டார். ஏங்க, அவர் சொல்கிறத வச்சு பார்த்தா இந்த பலாப்பழத்துக்கு ஈ பிடிப்பதற்கு ஏதாவது ஆள் தேவையா? இல்லை, இல்லை, இல்லை. ஏன்னா அவ்வளவு புகழும் அவ்வளவு கருணையும் வாய்ந்த அந்த தெய்வத்தை ஐயாவனுடைய கருணையை அம்மாகிட்ட சொல்லியிருக்கிறாங்க. வீட்டுக்கார அம்மாகிட்ட, ஏங்க இந்த மாதிரி இவ்வளவு சிரமப்படுறையே, நான் சொல்கிறபடி வா, கணக்கம்பட்டிக்கு வா, ஐயாவிட்ட போய் நம்ம சொல்லலாம் அப்படின்னு சொன்ன உடனே அந்த சொல்லை கேட்டு ஐயாவே அழைத்து வந்திருக்கிறார். ஐயா அழைச்சி வந்த பின்னாடி அவங்க ஐயாவனுடைய விபூதி சந்தனம் எல்லாரும் வாங்கியிருக்கிறாங்க. ஒரு நாள் அவங்க என்ன பண்ணியிருக்கிறாங்க, அந்த முத நாள் இரவு அந்த கை காலுக்கெல்லாம் அந்த விபூதியை போட்டிருக்கிறாங்க. அதிகாலை ஆறு மணி அளவில் கொஞ்சம் அப்படின்னு பிறண்டு படுத்திருக்காங்க பாருங்க. படுக்கையில் இப்படி பிறண்டு படுத்த உடனே அந்த ஐயாவனுடைய விபூதி, அவருடைய கருணை அங்கே வேலை செய்ய ஆரம்பிச்சிருச்சுங்க. என்னன்னு தெரியுங்களா? கை கால்கள் நீட்ட முடியாது, மடக்க முடியாது, அந்த கண் பார்வை அப்படியே நிற்கதியாக நிற்கின்ற செயல்கள் அத்தனையுமே மாறிவிட்டது என்று சொன்னால், அவருடைய அந்த அனுபவத்தை கேட்கின்ற பொழுது ஐயா எவ்வளவு தூரம் என்ன அகில உலகத்துக்குமே சென்று கருணை பாலித்து கொண்டிருக்கிறார் என்பதுதான் இந்த இடத்துல அவர்கள் மூலமாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது. அவருடைய இன்னொரு அனுபவம் பாருங்க. கர்ப்பப்பை, இயற்கையாகவே பெண்களுக்கு எது முக்கியம்? கர்ப்பப்பை. அந்த கர்ப்பப்பையினுடைய கோளாறு, டாக்டர்கிட்ட போகலாம், அங்கே போகலாம், இங்கே போகலான்னு சொன்னால் வசதி வாய்ப்பு இருப்பவர்கள் பார்த்துக்கலாமுங்க, எத்தனை ரூபா வேணாலும் செலவு பண்ணலாம். ஆனால் ஐயாவையே நம்பி இருக்கின்ற இந்த குடும்பத்தார்கள் ஒன்றே ஒன்றுதான் செய்தார்கள். அவருடைய சந்தனத்தையும் விபூதியையும் அவர்கள் உட்கொண்டதினால் கர்ப்பப்பையில ஏற்பட்ட அந்த நோய் என்பது குணமாகி உங்கள் முன்பாக நிற்கிறார்களே மஞ்சுளா, இங்கு நிற்கிறார்களே தன்ராஜ் அவர்கள், அருமையாக இன்றைக்கு ஐயாவனுடைய அருளினால் வந்திருக்கிறார்கள். அவர்களை பற்றித்தான் இன்றைக்கு இந்த நல்ல நாளில் நாம் சந்திப்பதற்காக இருக்கிறோம். வாருங்கள், அவர்களை சந்திக்கலாம்.
நமஸ்காரங்க. என் பேர் மஞ்சுளா தன்ராஜ். நாங்கள் பெங்களூர்லேருந்து வந்திருக்கோம். இன்றைக்கு தான் இதுதான் முதல் டைம் நான் மூட்டை சாமி ஐயாவை பார்க்க வந்தது. எங்கள் வீட்டுக்கார் மூணு வருஷமாக மாதம் மாதம் வந்துட்டுருக்காரு. அவர் சொல்லுவார், எனக்கு கொஞ்சம் ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி கை கால்லாம் விழுந்துட்டு நடக்க முடியாமல் உட்கார முடியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டு சரி ஹாஸ்பிட்டலில் போயிட்டு ஆப்ரேஷன் தான் பண்ணணுன்ற நிலைமைக்கு வந்து அட்மிஷனும் போட்டுட்டோம் நாங்கள். அட்மிஷன் போட்டு ஒரு ரெண்டு மூணு நாள் இன்னும் டாக்டர் போகலை. போகிறதுக்கு மு முன்னால் என்னாச்சுங்க, சடனாக காலையில் விடிகாலைல அஞ்சு மணிக்கு திரும்பி படுத்த உடனே டக்கு டக்குன்னு ஒரு சவுண்டு. அதுலேருந்து எனக்கு முட்டி வலியும் இல்லை, எந்த நோவுமே இல்லைங்க. நார்மல் ஆகிட்டேன் நார்மல் ஆகிட்டேன். அதுக்கப்புறம் எனக்கு ரொம்ப இவர் மேலே ரொம்ப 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 நம்பிக்கை வந்து இன்றைக்கி நான் மூட்டை சுவாமி என்றைக்கும் நினைப்பேங்க. இந்த இந்த நோவு எனக்கு போன உடனே என்ன ஆச்சுனாக்கா, ஒரு இருபது வயசு பொண்ணாக இருக்கும்போது நான் எப்படி ஓடினேன் அந்த மாதிரி ஓடுனேன்னா யாருமே நம்ப மாட்டாங்க. ஆனால் ஓடினேன். இது நான் உணர்ந்ததுங்க.
ஐயா வணக்கம். என் பேர் வந்து விஜே தனராஜ். நான் பெங்களூர்லேருந்து வரேங்க. நான் கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி ஆறு மாதமாக வந்துட்டு இருக்கேன். மாதம் மாதம் இங்கே வருவேன். ஐயா எனக்கு நிறைய அற்புதங்களை செய்திருக்கார். அதில் ஒரு அற்புதம் நான் சொல்கிறேன்னா, கோர்ட்டில் இருந்து ஒரு கேஸ் இருந்தது. அது கரெக்டாக மூணு வருஷமாக ரன் ஆகிட்டு இருக்கு. நான் ஃபஸ்ட்டு கேஸ் வந்த உடனே நான் ஐயா ஐயா மேலே வந்து வெயிட் போட்டேன். ஐயா இந்த கேஸை நீங்கள் எனக்கு முடிச்சு கொடுக்கணும், இது உண்மையான கேஸ் இது சொல்லிட்டு ஆயிடுச்சு. அது என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த லாஸ்ட் டிசம்பர் இருபத்தி நாலு ரெண்டாம் தேதி டிசம்பருக்கு எனக்கு கோர்ட்லேருந்து டிஸ்மிஸ்ன்னு வந்துடுச்சு.
ம் ம்
கோர்ஸ் டிஸ்மிஸ் ஆயிடுச்சு. இது வந்து அந்த தீர்ப்பை கொடுத்தது வந்து அங்கே ஜட்ஜாக இருக்கலாம், ஆனால் அந்த தீர்ப்பை எழுதுன மூட்டை சாமி, அந்த தீர்ப்பை எழுதுன மூட்டை சாமி.
கரெக்ட் கரெக்ட். ம் ம்
தீர்ப்பு வந்தது ரெண்டாம் தேதி கரெக்டாக வந்தது. என்ன வேண்டிய கேட்டிருந்தேனோ அந்த வேண்டுதலை எனக்கு கொடுத்துட்டாரு. என் உயிர் உள்ளவரை நான் அந்த மூட்டை சாமியை மறக்க மாட்டேன். அதே போல் அவருக்கு இன்னும் எனக்கு நிறைய வேலை செய்கிறதா இருக்கார். ஒரு சின்ன சின்ன விஷயமா இருந்தாலும் நான் மூட்டை சாமி கிட்ட சொல்லிடுவேன். டெய்லி காலைல பூஜை செய்வேன். நிறைய பேருக்கு மூட்டை சாமியை பற்றி சொல்லியிருக்கேன். என்னுடைய நண்பர் ஒருத்தர் பனசங்கரியில் இருக்கார், பெங்களூரில் கோரமங்கலாவில். அவங்க டாக்டருக்கு வந்து குழந்தை இல்லாமல் இருந்தது. நான் அவர்கிட்ட சொல்லி அவர் இங்கே வந்தார். அவர் வந்து ஒரு ஏழு மாதம் வந்தார். அவருக்கு ரிசல்ட் கிடைக்கல. அவங்க அப்போது இதே மூட்டை சாமி இந்த இதுலேயே வந்து சொன்னார், நான் அடுத்த மாதத்துலேருந்து வரமாட்டேன் நான், ஏன்னா மூட்டை சாமி எனக்கு ஒன்றும் ரிசல்ட் கொடுக்கல எங்கள் டாக்டருது சொல்லிட்டு போயிட்டார். அதுக்கு அடுத்த ஒரே மாதம்தான் அவங்க டாக்டர் ப்ரெக்னென்ட் ஆயிடுச்சு.
ஆ
ப்ரெக்னென்ட் ஆகிட்டு இன்றைக்கி ஒன்றரை வயசு அந்த குழந்தைக்கு.
ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப சந்தோஷம்.
இதெல்லாம் பெரிய அற்புதம். அந்த மூட்டை சாமியை நம்பணும். மூட்டை சாமியை நம்பி காலையில் ஒரு முறை அவர் பேர் சொன்னாலே போதும். முடிஞ்சால் பூஜை செய்யுங்க, இல்லை அன்னதானம் செய்யுங்க, அது உங்களை பொறுத்தது. எந்த டிவோட்டிஸுக்கும் யாருமே வந்து ஃபோர்ஸ் பண்ணுறதில்ல, நீங்கள் இதுதான் செய்யணும் அதுதான் செய்யணும். ஆனால் ஒரு முறை கணக்கன்பட்டிக்கு வந்து போகணும். அந்த கணக்கன்பட்டி என்னான்னு உங்களுக்கு தெரியணும். உங்களுக்கு தெரிஞ்சால் என்ன பல மக்களுக்கு தெரியும். என்னுடைய அனுபவத்தை நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன், நீங்களும் அனுபவிங்கள். வணக்கம்.
என்னங்க, நிறைய அனுபவங்களை பெங்களூர்லேருந்து வந்திருக்கக்கூடிய மஞ்சுளா தன்ராஜ் மூலியமாக நிறைய நாம் கேட்டிருக்கிறோம். நீங்களும் அதை பார்த்துக்கிட்டு இருந்திருக்கிறீங்க. அடுத்த வீடியோவில் இன்னும் நிறைய செய்திகளை பார்க்கலாங்களா? நன்றி, வணக்கம்.